இன்னைக்கு சாதி மறுப்பு திருமணங்கள் எங்க ஆபீஸ்லயும் நடக்கலாம் அப்படின்னு பிஜேபி அண்ணாமலை சொன்னதெல்லாம் செய்தியில வந்தது. பெண்கள் பற்றிய பிஜேபியினுடைய பார்வை என்ன? சாதிய கட்டமைப்பு பற்றி பிஜேபியினுடைய பார்வை என்ன? சாதி மறுப்பு திருமணங்கள் குறித்து பிஜேபியினுடைய பார்வை என்ன? மிருதுலா சின்ஹா அப்படிங்கிறவங்க பிஜேபி கட்சி உறுப்பினர், டெல்லி மாநில மகளிர் ஆணைய தலைவராக அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அப்ப பத்திரிகைகள்ல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டௌரி வந்து வாங்குறதுல என்ன தப்பு, அந்த பெண் திருமணமாகி கணவன் வீட்டுல போய் ஆயுசு முழுக்க வாழப்போகிறாள், அவளுக்கான செலவு அவங்க பண்றாங்க, கொடுத்தா என்ன, எங்க அப்பா கூட இவ்வளவு வரதட்சணை எனக்கு கொடுத்தாரு என்று கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல் ஒரு மகளிர் ஆணைய தலைவர் வரதட்சணையை நியாயப்படுத்தி பேசிய பேச்சுக்களை அன்னைக்கு பார்த்தோம். இன்னைக்கு வரைக்கும் பல பல வடிவங்கள்ல பெண்ணை சிறுமைப்படுத்தி பிற்போக்காக சித்தரித்து பேசக்கூடிய விஷயங்கள் தான் இதுவரைக்கும் நடக்குது. இந்தியா முழுக்க நடந்த பல சம்பவங்கள்ல பெண்களை பாலியல் துன்புறுத்தல் செய்தவர்கள், வல்லுறவு செய்தவர்கள், இந்த ரொம்ப மோசமான கிரிமினல் குற்றங்கள்ல ஈடுபட்டவங்கள்ல பெருமளவு எங்க இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியில இருக்காங்கிறதுக்கான விவரங்கள்லாம் இருக்கு. அதனால இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு அண்ணாமலை உட்பட யாருக்கும் இதுல தகுதி இல்லைங்கிறதான் சொல்ல வேண்டியிருக்கு.